ஒரு மனிதனுக்கு முன்னதாக ராஜா வந்து நின்றார். வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை போதுமானது. இப்போ யோசேப்பு முன்னாடி பார்வோன் வந்து நின்னாரா? பார்வோன் முன்னாடி யோசேப்பு வந்து நின்னானா? பார்வோன் முன்னாடி யோசேப்பு நின்னானா? யோசேப்பு முன்னாடி பார்வோன் நின்னானா? பார்வோன் தன்னுடைய வீட்டிலே படுத்திருக்கிறவன் ஏன் யோசேப்பை தேடுனா? யோசேப்புக்கு முன்னதாய் பார்வோன் நிக்க விரும்பினா. ஏன் தெரியுமா? அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன கேட்கிற அன்பான திருச்சபை ஜனங்களே, இன்னைக்கு ராஜா என் முன்னாடி வந்து நிற்கணும்னா, யோசேப்பின் முன்னதே வந்து ராஜா நிக்கணும்னா யோசேப்புக்கு சில காரியம் இருந்தது. நல்லா கவனிங்க. அவன் பாவத்தை விட்டு விலகுனா, அதெல்லாம் விட ஒரு காரியம் வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புத்தகம் 39:13. ஆதியாகமத்தின் புத்தகம் 39:13. சாரி, ரெண்டாவது வசனம் வாசிங்க. சாரி, ரெண்டாவது வசனம். கர்த்தர் யோசேப்பு கர்த்தரோடு இருந்தானா? கர்த்தர் யோசேப்போடு இருந்தாரா? கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். பார்வோன் மோசேக்கு யோசேப்புக்கு முன்னாடி நிற்கிறான். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் என் கூட இருந்தா ராஜா என் முன்னாடி நிற்க பண்ணுவான். அல்லேலூயா. கர்த்தர் என் கூட இருந்தா எனக்கு முன்னதா என்னுடைய கூட்டத்துல ராஜாவை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். கர்த்தர் என் கூட இருந்தா என் தொழிலில் ஆசீர்வாதத்தை மேன்மைய கர்த்தர் என் கூட இருந்தா சகலத்தையும் கர்த்தர் நடத்துவார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு நான் கர்த்தரை தேடுறதை விட கர்த்தர் என்னை தேடி வந்தாருங்கிறவன் தான் சபைக்குள்ள உட்கார்ந்துருக்கோம். அல்லேலூயா. கர்த்தரை தேடினவர்கள் எல்லாம் சபைக்கு வெளியே, கர்த்தரால் தேடப்பட்டவன் சபைக்கு உள்ள. அல்லேலூயா. கர்த்தர் தான் என்னைய தேடி கொண்டு வந்தார். என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து அமர வைத்தது என் தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் யோசேப்போடு இருந்த காரணம் என்ன தெரியுமா? வசனம் அழகா சொல்கிறது, வாசிக்கலாம். அதுல மூணாவது வசனம் வாசிங்களா. 39:3. அவன் செய்ததெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணாரா? வாய்க்க செய்தார். அப்ப கர்த்தர் யோசேப்போடு இருந்ததுனாலதான் ராஜா யோசேப்புக்கு முன்னதாய் தோன்றினான். ராஜா தோன்றுவதற்கு முன்னுக்கூட்டி யோசேப்பினோட நிலை என்ன? சிறைச்சாலையின் அனுபவம். ராஜா தோன்றுவதற்கு முன்னதாக யோசேப்பினுடைய நிலை என்ன? அடைக்கப்பட்ட சூழ்நிலை. ராஜா யோசேப்புக்கு முன்னதாய் தோன்றுவதற்கு முன்னதாக யோசேப்புக்கு என்ன நிலை இருந்துச்சு? அவனுடைய ஜீவியம், அவனுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நாளைக்கு என்ன நடக்கும் என்கிற ஒரு தெரியாத ஒரு நிலை தான் யோசேப்புக்கு.
கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால எதுவுமே அவனுக்கு சாத்தியப்படல. ராஜா முன்னாடி வருகிறது மாத்திரம் சாத்தியப்பட்டது. அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். இவன் நினைச்சான், நீங்க அந்த 40ஆம் அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க. இவன் சொல்றான், நீ வந்து என்ன பண்ணு, நீ என்ன பண்ணு, நீ ராஜாட்ட போய் என்ன குறிச்சு சொல்லுன்னு சொல்றான். கேட்கிற அன்பான திருச்சபை ஜனங்களை, கர்த்தர் நம்ம கூட இருப்பதனால பார்வோன் ராஜா அவன் முன்னாடி தோன்றுவதுக்கு தான் எல்லா அடைப்பையும் கர்த்தர் கொடுத்தார். இப்ப ராஜா தோன்றிட்டாரு. இவன் எதுவுமே சாத்தியம் இல்லாதவன் தான். இவனுக்கு மறுவாழ்வை குறித்து சாத்தியம் இல்லாது, குடும்ப தகப்பன தாய இல்ல பிள்ளைகளை சகோதரர்களை பாப்போமாங்கிற சாத்தியம் இல்லாத கூறு. இவன் சொந்த இடத்துல அடிமையாய் அவன் ஒரு சிறைச்சாலையின் கைதியாயிருந்த சூழ்நிலை. ஆனா ராஜா மட்டும்தான் தோன்றினாரு. அவனுடைய எல்லா சூழ்நிலைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் மாற்றி போட்டார். இன்னைக்கு என் முன்னாடி என் தேவனாகிய ராஜா தோன்றுவார் ஆனால், என் கர்த்தராகிய கர்த்தர் அவர் எனக்குள்ள தோன்றுவார் ஆனால், என்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் அவர் மாற்றி போடுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நல்ல கவனிங்க. இந்த யோசேப்பு தன்னுடைய நிலையிலே ராஜா தோன்றுவதற்கு முதலாவது கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். ரெண்டாவது வாசிக்கலாமா? 39ஆம் அதிகாரம் 21வது வசனம். போதுமானது, போதுமானது. நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்களேன். 40ஆம் அதிகாரம் 5வது வசனம் மட்டும் வாசிங்களேன். 40:5. ம் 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 ஐந்தாவது வசனம் வாசிங்க. 6 வாசிங்க. போதுமானது. அது 6வது வசனம் தான். காலமே யோசேப்பு அவரிடத்தில் போய் அவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் நல்லா கவனிங்க. இந்த வசனத்துல இவன் 4வது வசனம், தலையாரின் அதிபதி அவர்களை விசாரிக்கும்படி யோசேப்பிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். யோசேப்பிட்ட என்ன கொடுத்திருக்கிறாரு? ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்களை என்ன பண்ணு, இவங்க ராஜா அரண்மனையிலேருந்து வந்தாங்க, இவங்க தீங்கு செய்தாங்க, இவங்க தண்டனைக்கு உட்பட்டிருக்கிறாங்க, இவங்களை உன் கையில கொடுக்குற, நீ இவங்களை என்ன பண்ணி விசாரிங்கிற ஒரு பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. யோசேப்பு என்ன பண்ணா, காலையில எழுந்தான், அவர்களை விசாரிக்க கடந்து போனான். கேட்கிற அன்பான திருச்சபையை, யார் முன்னாடி ராஜா வருவார் தெரியுமா? தன் வேலையில் ஜாக்கிரதாய் இருக்கிறவனை கண்டால் அவன் ராஜாவுக்கு முன்னதாக நிற்கும்படியாய் கர்த்தர் அவன் கால்களை தீவிரப்படுத்துவார். அல்லேலூயா.
யோசேப்பு தனக்கு கொடுக்கப்பட்ட வேளையிலே, தனக்கு தரப்பட்டிருக்கிற தன்னுடைய ஜீவியத்துல, தனக்கு தரப்பட்டிருக்கிற பொறுப்புல, தேவன் தனக்கு தந்திருக்கிறவைகளில அவன் உறுதியாய் கவனமாயிருந்தான். இன்றைக்கு தேவனால் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று தேவனால் ஞானஸ்தானம் எடுத்து பாவத்தை விட்டு விலக வேண்டிய பொறுப்பு இருக்கிற நாம் இன்றைக்கு பாவத்தை விட்டு விலகி கவனமாய் ஜீவித்தோமானால் கர்த்தர் சொல்லுகிறார், ராஜா உன் முன்னை தோன்றுகிற காலம் வெகு தூரத்தில் அல்ல, அது சீக்கிரத்திலே தோன்றும் என்று கர்த்தர் கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. நாம் கவனமாய் ஜீவிக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கையில கவனமாய் எல்லாரை போல ஜீவிக்கிறதற்கு தேவன் என் மேல அந்த அபிஷேகத்தின் கொம்பை கர்த்தர் வைக்கல. என்னை கவனமாய் ஜீவிக்கும்படியாய் கர்த்தர் என் தலையில அந்த அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். கவனமாய் ஜீவிக்க வேண்டும். என் பேச்சில் என் உடை தேவனுக்கு முன்னதாய் கவனமாய் இருக்க வேண்டும். என்னுடைய பேச்சு தேவனுக்கு முன்னதாய் கவனமாய் இருக்க வேண்டும். என்னுடைய பரிசுத்த ஜீவியம், என் விசுவாச அறிக்கை, நான் தேவனுக்கு செய்கிற ஜெபம், நான் தேவனுக்கு கொடுக்கிற நேரம், நான் தேவனுக்கு கொடுக்கிற காணிக்கை, நான் தேவனுக்கு கொடுக்கிற தசமபாகம், நான் தேவனுக்கு கொடுக்கிற சகலவற்றிலும் நான் கவனமாய் இருப்பேன். ஆனால் என் முன்னதாய் நான் நீசருக்கு முன்னதாய் அல்ல, ராஜாவுக்கு முன்னதாய் கர்த்தர் நிற்க பண்ணுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நான் நிக்கணுங்க கவனமா. எதுக்கெல்லாம் கவனம் இருக்கு தெரியுமா? தேவையில்லாததுக்கெல்லாம் கவனம் இருக்கு, தேவைப்படுறதுக்கு கவனம் இல்லை. ஒரு வேலை செய்யும் போதுல யாரும் என்னைய பாத்திரக்கூடாதுங்கிற கவனம் இருக்கு. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? ஒரு மொபைல்ல சேட் பண்ணும் போச்சுல, இல்ல ஒரு மொபைல்ல யாரையோ பார்க்க வெளியே போச்சுல, யாரு என்ன பாத்திரக்கூடாதுங்கிற கவனம் இருக்கு. ஆனா என்னை கவனித்து கொண்டிருக்கிற ஆண்டவருக்கு இது பிடிக்காது, இதற்காய் கர்த்தர் என்னை அபிஷேகிக்கல, இதற்காய் கர்த்தர் என்னை வேறு பிரிக்கல, இதற்காய் கர்த்தர் எனக்கு சபைக்கு கொண்டு வரல, இதற்காய் கர்த்தர் எனக்கு ஜீவன் தரல, இதற்காய் கர்த்தர் எனக்கு பலன் தரல, இதற்காய் கர்த்தர் எனக்கு சுகம் தரல. எனக்கு சுகம் தந்ததுக்கு காரணம் என்னை போல விடுதலை இருக்கிறவர்கள் விடுதலை பெறுகிறதற்கு உத்தரவாதம் எடுக்கிற பொறுப்பை கர்த்தர் என் கையில தந்திருக்கிறாருங்கிற ஒரு கவனம் இருக்குமானால் கர்த்தர் என்னை ராஜாவுக்கு முன்னதாய் கொண்டு நிறுத்துவார். ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. பாருங்க, சோதனையை சாதனையாய் மாற்றினான் யோசேப்பு. கர்த்தர் கூட இருந்தாரு. பாவத்தை பார்க்க, பாவம் நெருங்குது, யாருக்கும் தெரியாது. ஒருவேளை இவன் அந்த பெண்ணோடு கூட சயனித்திருப்பான், ஆனால் யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். இவன் ராஜ்யத்தில ஒரு பானபாத்திரக்காரனுடைய வீட்டிலே பெரியவனா இருந்திருப்பான். இன்னைக்கு உன் மாம்ச இச்சையின்படி நீ சகலத்தையும் செய்தால் ஒருவேளை நீ ஒரு இடத்துல உயர்வுல இருக்கலாம், ஒருவேளை ஒரு பதவியில இருக்கலாம், ஒருவேளை ஒரு அந்தஸ்துல இருக்கலாம். காரணம், மாம்ச இச்சை ஒரு அளவுக்கு தான் உன்னை உயர்த்தும். ஆனா நீ மாம்ச இச்சையை வெறுத்து தேவனுக்காய் ஜீவிக்க உன்னை ஒப்பு கொடுக்கு, பாவத்தை விட்டு அந்த சோதனையை நீ சாதனையாய் மாற்றுவே ஆனால் நீ ராஜாவுக்கு முன்னதாய் எல்லாருக்கும் உனக்கும் மேல ஒருவனும் இருக்க கர்த்தர் அனுமதிக்கிறது இல்லை. எல்லாருக்கும் மேல கர்த்தர் உன்னை கொண்டு செல்லுவார்.
ஏன்னா ராஜாவுக்கு முன்னதாய் நிற்க வேண்டியவன். நீ நினைக்கிற நான் ராஜாவுக்கு முன்னதாய் நிற்க வேண்டிய நீ ஏன் பானபாத்திரக்காரன் வீட்டிலே நிற்கிறாய்? ராஜாவுக்கு முன்னதாய் ராஜ அரண்மனையிலே ராஜாவிற்கு பக்கத்திலே அவர் முத்திர மோதிரத்தை கையிலே பெற வேண்டிய நீ பானபாத்திரன் வீட்டிலே நிற்க வேண்டியது என்ன அவசியம் இல்லைங்க. பானபாத்திரக்காரன் வீடு எனக்கு தேவையில்லை. நான் சோதனையை சாதனையாய் மாற்றி நான் யோசேப்பு அவன் முன்னாடி ராஜா போய் நின்னாரு.